அப்புறம் மதருக்கு ஏதாவது டயபெட்டிஸ் மெல்டஸ் இருந்தால் பிறக்க போகிற குழந்தைக்கு இருதய வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சடன் cardiac டெத்துன்னு ஒரு என்டிட்டி இருக்குது. அதை அந்த குழந்தைங்களுக்கு இவாலுவேட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஸ்டேர் கிளைம் பண்ணலாம், நீங்கள் ஃபாஸ்ட்டாக கிளைம் பண்ணக்கூடாது. கரோனரி ஆர்டரி டிசெக்ஷன் ஒன்று இருக்குது, அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளைம் பண்ணுறது நல்லது இல்லை. யூஸ்வலாக ஹார்ட் அட்டாக் என்பது 20 வயதுக்கு முன்னாடி வர்றது ரொம்ப rare. Nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor K Thiyagarajan, interventional cardiologist, Vadapalani soorya hospital practice செய்து வருகிறேன்.
டாக்டர், ஆண் பெண் குழந்தைங்கன்னு பாரபட்சம் இல்லாமல் தாக்குறது இந்த இதய நோய். இந்த உயிரிழப்பு பாதிக்கிறதுல பெரும்பாலானவங்க இதய நோயால் தான் இறக்குறாங்கன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே இதய கோளாறுகளுடனே குழந்தைங்க பிறக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தேன்னா குஜராத்தில் 3வது படிக்கிற ஒரு குழந்தை, கர்நாடகாவில் 8 வயசு சிறுமி ஒருத்தி ஸ்கூல்லே இறந்துருக்காங்க. அதே மாதிரி ஒர்க் அவுட்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே யங்ஸ்டர்ஸ் இறந்து போகிறாங்க. இப்படி நெஞ்சை பதப்பதைக்கிற வைக்கிற இந்த மாதிரியான சம்பவம் சமீப காலமாக ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஹார்ட் அட்டாக் யங்ஸ்டர்ஸ் குழந்தைங்களை அதிகம் பாதிக்க என்ன காரணம் டாக்டர்?
யூஸ்வலாக ஹார்ட் அட்டாக் என்பது 20 வயது அல்லது 30 40 முன்னாடி, 20 வயதுக்கு முன்னாடி வர்றது ரொம்ப வெரி வெரி ரேர். இப்பொழுது நாங்கள் கொஞ்சம் 20 வயதுக்குள்ள ஆண்கள் எல்லாம் பார்க்குறோம், பெண்களை பார்க்குறோம். 30 வயசு 40 வயசு அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ ஏஜ் அதிகமாக அதிகமாக ஹார்ட் அட்டாக் இன்சிடென்ஸ் அதிகமாகிட்டே இருக்கும். குழந்தைங்களுக்கு வர்ற Heart problem வேறு டிஃப்ரெண்ட். அது கன்ஜெனிட்டல் heart disease என்று சொல்லுவோம். கன்ஜெனிட்டல் heart disease அதற்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக காமனாக சொல்கிறது குரோமோசோமல் அனாமலிஸ்ன்னு சொல்கிறாங்க, genetic ஃபேக்டர்ஸ். அப்புறம் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. குரோமோசோமல் அனாமலிஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டவுன் சிண்ட்ரோம்னு இருக்குது, ட்ரைசோமிலாம் இருக்குது. பட் அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக போக வேணாம். நம்ம யூஸ்வலாக அப்புறம் ஃபேமிலி genetic ஃபேக்டர்ஸ் இருக்குது. Family history of congenital heart disease தான் அவங்களுக்கு வரலாம். அதுக்கு அடுத்தது மதருக்கு வந்து during pregnancy whether they lithium, சில ட்ரக்ஸ் இருக்குது, மாத்திரைகள் எடுக்கும்போது லித்தியம்னு ஒரு ட்ரக்ஸ் இருக்குது, அது எடுத்துக்கிட்டால் வரலாம். சைக்காட்ரிக் ப்ராப்ளத்துக்காக யூஸ்வலாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், மதருக்கு ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் வரலாம். காமனஸ்ட் வைரஸ் இந்த ருபல்லா வைரஸ்னு ஒன்று இருக்குது. அப்புறம் மதருக்கு ஏதாவது டயபெட்டிஸ் மெல்டஸ் இருந்தால் குழந்தைங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு இருதய வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபேமிலி இது ஸ்மோக் பண்ணுறாங்க, இல்லை ஆல்கஹால் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது கன்ஜெனிட்டல் heart disease. இதற்கான யூஸ்வலான இன்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 8 to 12 per தௌசண்ட்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இது 20 வயதோ 30 வயதோ அந்த மாரடைப்பு வருது பாருங்கள், அது வந்து டிஃப்ரெண்ட்டான ப்ராப்ளம். அது வந்து யூஸ்வலாக atherosclerosis, commonest cause atherosclerosis, coronary artery டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அதற்கான காரணம் மல்டிபிள் ஃபேக்டர்ஸ். யூஸ்வலாக ஏஜ் அதிகமாக அதிகமாக அதோட இன்சிடென்ட்ஸ் அண்ட் ப்ரிவலன்ஸ்லாம் அதிகமாகும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 40 to 60 வயசில் 40% இருக்குங்கிறாங்க இன்சிடென்ட்ஸ். இதே 60 to 79 வயசுனா இது 70% கிட்டத்தட்ட வருது. 80 வயசுக்கு மேலேனா 85% பீப்புளுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதில் மேலுக்கு அதிகமாக இருக்குது, ஃபீமேலுக்கு கம்மியாக இருக்குது யூஸ்வலாக. இதுதான் வந்து இருதய வியாதி. இங்கே குழந்தைங்களுக்கான இருதய வியாதி டிஃப்ரெண்ட், பெரியவங்களுக்கான இருதய வியாதி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த குழந்தை ஸ்கூல் குழந்தை போயிட்டே இருக்கு, அதுக்கு எந்த சிம்டம்ஸும் இல்லாமல் இருந்திருக்குமா, இல்லை இப்போ ஸ்கூல்லேயே இருக்கிற அளவுக்கு?
சடன் cardiac டெத்துன்னு ஒரு என்டிட்டி இருக்குது. அதற்கான காரணங்கள் நிறைய இருக்கின்றன. அதை அந்த குழந்தைங்களுக்கு இவாலுவேட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். காமனாக ஒரு கண்டிஷன் சொல்கிறேன், அது நேயர்களுக்கு புரியறது கஷ்டமாக இருக்குது. அல்காப்பான்னு ஒரு சிண்ட்ரோம் இருக்குது. அதாவது கரோனரி ஆர்டரி வந்து அப்நார்மலாக ஆரிஜின் ஆகுது. அந்த மாதிரி இருந்ததுன்னா சடன் cardiac டெத் வாய்ப்புக்கு அதிகம்.
ஓ,
அப்புறம் HOCMனு ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா சடன் cardiac டெத் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ இந்த குழந்தைகள் பாதிப்புனால பெற்றோருக்கு நீங்கள் சொல்கிற அட்வைஸு, இப்போ குழந்தை ஸ்கூலுக்கு போகலன்னு அடம் பிடிச்சிருக்கலாம், இவங்க அனுப்பியிருக்கலாம், அதனால் சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னலான்னு?
குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏதாவது அப்நார்மலாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். இப்போ நல்ல குழந்தை விளையாண்டுட்டு இருந்திருக்கும், திடீர்னு பார்த்தா அது விளையாட போகாது, திடீர்னு பார்த்தா டயர்ட்னஸில் சுருங்கி படுத்திருக்கும். நீங்கள் அதை கவனித்தாலே போதும். குழந்தைங்களுக்கு யூஸ்வலாக இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை கவனித்து அவங்கள கொஞ்சம் எக்ஸாமின் பண்ணி பக்கத்தில் உள்ள மருத்துவரிடம் காமிச்சாலே போதும். இப்போ மருத்துவ உதவி தேவைப்படுவங்களுக்கு நீங்கள் உடனே செய்யணும். அதுதான் யாராக குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க அப்நார்மலாக ஒருத்தவங்க திடீர்னு போயிட்டே இருக்காங்க, திடீர்னு கீழே விழுந்துடுறாங்க அப்படின்னா அவங்க உடனே நீங்கள் பார்க்கணும். யூஸ்வலாக இப்போ எல்லாருக்கும் இந்த சிபிஆர் பற்றி நாங்கள் சொல்லி அவேர்னஸ் பண்ணி கேம்ப்பு இதெல்லாம் வச்சு சிபிஆர் பண்ண கற்று எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த பர்டிகுலர் இந்த வாத்தி டீச்சர்ஸ் ரெட் கிராஸ்லலாம் வந்து எல்லாருக்கும் சிபிஆர் இல்லை, ஒவ்வொரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாருமே வந்து சிபிஆர் கேம்ப்லாம் வச்சுருக்கோம். சிபிஆர் பண்ணி அவங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸே கொடுக்குறோம் எல்லா டீச்சர்ஸ்க்கும். அந்த மாதிரி அவங்கெல்லாம் இருந்தால் நிறைய உயிரிழப்புகளை நம்மளால் தடுக்க முடியும். சிபிஆர்னா கார்டியோ பல்மனரி ரிசஸ்டேஷன். அது வந்து எமர்ஜென்சியாக நம்ம ஒருத்தவருக்கு திடீர்னு ஒரு அன்கான்ஷியஸ் ஆகிடுறாங்க, எதனாலன்னு தெரியலை அப்படின்னா அவங்கள கொஞ்சம் ரிசஸ்டேட் பண்ணுறதுக்கான முறை சிபிஆர், கார்டியோ பல்மனரி ரிசஸ்டேஷன்.
இந்த இதயம் பலவீனமாகிறதுக்கு என்ன காரணம்?
இருதயம் பலவீனமாகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. யூஸ்வலாக காமனஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா coronary artery disease. Coronary artery disease வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இருதயத்தில் செயலிழந்து போயிடும், அந்த மசில்ஸ்லாம் வீணாக போயிடும். எப்படி நம்ம செடிக்கு தண்ணி போகலன்னா செடி வந்து காஞ்சிருதோ அந்த மாதிரி வந்து இருதய மசில்ஸ்லாம் டேமேஜ் ஆகிடும், மசில்ஸ் கான்ட்ராக்ஷன் குறைஞ்சிரும். இதுதான் காமனஸ்ட். அது வந்து டைலேட்டட் கார்டியோமயோபதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆகிடும். இஸ்கீமிக் டிசிஎம்னு சொல்லுவோம். அப்புறம் வால்வுலார் heart disease இருக்குது. வால்வு ஹார்ட்டில் 4 வால்வ்ஸ் இருக்குது. இந்த வால்வுலார் heart disease வரும்போது இருதயம் செயலிழந்து விடும். இவைகள் தொடர்ந்து ரொம்ப நாள் இருக்கும்போது இருதயம் செயலிழந்து விடும்.
இந்த இதய நோய் வராமல் தவிர்க்க என்னென்னலாம் பண்ணணும், என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் உங்களுக்கு ஏஜ் ஆக ஆக உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். ரத்த கொதிப்பு இருந்ததுன்னா ரத்த கொதிப்பை கட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள வேண்டும். 140/80 அந்த ரேஞ்சிலே வச்சுக்கணும். அடுத்தது கொலஸ்ட்ரால் லெவல்ஸ், உங்களுக்கு இந்த LDL லெவல்லாம் 100க்கு கீழே கொண்டு வந்துடணும். அப்புறம் தைராய்டு ப்ராப்ளம் இருந்தால் அதற்கான மாத்திரைகளை உட்கொள்ளணும். அப்புறம் உங்களோட weight, ஐடியல் வெயிட்டை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் மொபிலிட்டி, நீங்கள் exercise கொஞ்சம் வாக்கிங் அட்லீஸ்ட் ஒரு 10 to 20 minutes walking போயிட்டு மொபிலிட்டி. ரொம்ப நேரம் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, ஒரே இடத்துல ஸ்டாட்டிக்காக உட்காந்துருக்கக்கூடாது. அப்புறம் தூங்கணும், 6 to 8 hours நல்லா தூங்கணும். உறக்கம் ரொம்ப முக்கியம். மன அழுத்தத்தை குறைச்சிக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும். மன அழுத்தம் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது, பட் அதை ரொம்ப குறைச்சிக்கிறது நல்லது.
ஆரம்ப கட்ட அறிகுறிகள் என்ன மாதிரி இருக்கும்? அப்படியே கூடவே இருக்கிறவங்க என்ன மாதிரி ப்ரிகாஷனாக அவங்கள தயார் பண்ணணும்?
முன்னாடி சொன்ன மாதிரி தான், என்னென்னா யூஸ்வலாக மைல்டாக செஸ்ட் பெயின் வரலாம், மைல்டாக டயர்ட்னஸ் வரலாம், அப்பப்போ படபடப்பு வரலாம், அப்பப்போ மூச்சு வாங்கலாம், அப்பப்போ ஷோல்டரில் ஏதாவது மரமரப்பு ஏதாவது வரலாம். இந்த மாதிரி அறிகுறிகள் வந்ததுன்னா உடனே நீங்கள் டாக்டர் அருகில் உள்ள இருதய மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது.
நிறைய பேருக்கு வந்து ஒரு பயம் இருக்கு, கூடவே இருக்கிறவங்க ஏதாவது அவங்களுக்கு இம்மிடியட்டாக பண்ணக்கூடிய ஏதாவது.
எல்லாம் என்ன சொல்கிறாங்க, எல்லா பிரைமரி health சென்டர் எல்லாத்துலையும் LOADING DOSE உடனே கொடுக்க சொல்லிடுறாங்க. யூஸ்வலாக என்ன சொல்லுவோம், ஒரு 75 மில்லிகிராம் Asparin மாத்திரை இருக்குது, அது உடனே ஒரு 4 மாத்திரை கொடுத்துருங்க. குளோபிடோக்ரல்னு ஒரு மாத்திரை இருக்குது, அது உடனே ஒரு 75 மில்லிகிராம், அது ஒரு 4 மாத்திரை கொடுத்துருங்க. அட்ரோஸ்டாட்டின் ஒரு மாத்திரை இருக்குது, அது ஒரு 8-10 மில்லிகிராம்னா ஒரு 8 மாத்திரை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் LOADING DOSE. இந்த கான்செப்ட் இப்போ வந்து பிரைமரி health சென்டர் எங்கே பார்த்தாலும் வச்சுருக்காங்க. இது நீங்கள் காமனாக வீட்டில் கூட வச்சுக்கிட்டு திடீர்னு அறிகுறி இருந்ததுன்னா அது மாதிரி பண்ணிடலாம். கொடுத்துட்டு உடனே அவரை மருத்துவரிடம் உடனே மருத்துவமனைக்கோ அருகில் உள்ள மருத்துவரிடமோ உடனே கொண்டு சென்று காண்பிப்பது நல்லது.
இந்த மாஸ்டர் செக்கப்னு சொல்கிறாங்களே, அது கொஞ்சம் நல்லது டாக்டர். எல்லாமே
மாஸ்டர் checkup நல்லது தான், பட் அது வந்து கமர்ஷியல் ஆகிடக்கூடாது. தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 30 வயசுக்கு மேலே உள்ளவங்க பண்ணிக்கிறது நல்லது தான்.
இப்போ மாத்திரைகள்லாம் நிறைய சாப்பிட்றாங்க இல்லையா, இது வந்து எந்த விதத்தில் ஹார்ட்டுக்கு நல்லது டாக்டர்? எது எடுத்தாலும் மாத்திரை போடுறவங்களோட பழக்கம்
வந்து யூஸ்வலாக வலி மாத்திரைகள் நிறைய சாப்பிட்றது தவிர்க்கணும். வலி மாத்திரைகள் நிறைய சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி தேவைப்பட்ட மாத்திரைகளை உட்கொண்டாலே போதும்.
அவங்க மாடிப்படி ஏறலாமா? ஏறி இறங்குறது நல்லதா? இல்லை பொதுவாகவே மக்கள் எல்லாருமே மாடிப்படி ஏறி இறங்குறதுங்கிறது
இப்போ ஒரு ஸ்டடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, climbing stairs reduces the heart attack அப்படின்னு ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஃபுல் ப்ளோன் ஸ்டடிலாம் வந்துட்டு இருக்குது. ஸ்டேர் கிளைம் பண்ணலாம், நீங்கள் கிளைம் பண்ணலாம், பட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளைம் பண்ணக்கூடாது. அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு கரோனரி ஆர்டரி டிசெக்ஷன் ஒன்று இருக்குது, அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளைம் பண்ணுறது நல்லது இல்லை. கிளைம் பண்ணலாம், ஸ்டேர்ஸ் கிளைம் பண்ணுறது நல்லது. நாங்கள் ஆஞ்சியோ பண்ணியிருக்கு, அவங்களோட இஜெக்ஷன் ஃப்ராக்ஷன்லாம் எவ்வளோ இருக்குது, அவங்களோட கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு அந்தந்த ஒரு பர்டிகுலர் அந்த பர்சனோட இருதய மருத்துவர் அவரோட அட்வைஸ் படி நீங்கள் மாடிப்படி ஏறுறது.
இந்த வண்டி ஓட்டுறதுன்னு சொல்கிறாங்களே, வண்டியை ஓட்டிகிட்டு போகிறதுங்கிறதெல்லாம் நல்லதா?
உங்களோட யூஸ்வலாக இப்போல்லாம் கார் டிரைவிங்லாம் எல்லாரும் ஸ்டென்ட் பண்ணுவாங்க, பைபாஸ் பண்ணுவாங்கலாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யூஸ்வலாக உங்களோட வியாதியோட தன்மை எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மருத்துவரின் அறிவுரைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அதிர்ந்து பேசக்கூடாது, அவருக்கு ஹார்ட் பேஷண்ட்டு அப்படின்னு அதிர்ச்சி தகவலை சொல்லக்கூடாது, ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, எமோஷனலாக அவங்கள இது பண்ணிடக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகிடக்கூடாது.
அதெல்லாம்
அவங்க ஸ்ட்ரெஸ் ஆனால் அவங்களுக்கு திருப்பி ஏதாவது தொந்தரவு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறதுனால சொல்கிறாங்க. யூஸ்வலாக இப்போல்லாம் அதெல்லாம் யாரும் பண்ணுறதே இல்லை. ஹார்ட் பேஷண்ட்னாலே ரொம்ப இதாக தான் இருக்காங்க. அது பண்ணாமல் இருக்கிறது நல்லது தான்.
இதில் என்ன மாதிரியான உடற்பயிற்சி நல்லது டாக்டர் இந்த ஹார்ட்டுக்கு?
காமனாக நீங்கள் ஒரு 20 நிமிஷம் வாக்கிங் போனாலே போதும். டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக 20 நிமிஷம், அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 5 நாள், 4 to 5 நாள் நீங்கள் 20லேருந்து 30 நிமிஷம் வாக்கிங் போனாலே ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் உள்ள எக்ஸசைஸும் உங்களோட இண்டிவிஜுவலை பொறுத்து இருக்குது. ரொம்ப ஹெவி exercise பண்ணக்கூடாது. நான் வந்து மாரத்தான் ஓடுறேன், நான் வந்து தலைகீழ நிற்கிறேன், அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. weight லிஃப்ட் ரொம்ப ஹெவியாக weight லிஃப்ட் பண்ணுறேன், இந்த பண்ணுறேன், அது மட்டும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி நார்மல் exercise, நார்மல் வாக்கிங் அதெல்லாம் பண்ணி.
என்ன மாதிரியான சூழல் ஒருத்தரை வந்து நல்ல ஆரோக்கியமான இதயத்துக்கு நல்லது டாக்டர்?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் வந்து அதாவது வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு நினச்சிட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நிச்சயமாக இருக்க முடியாது. குடும்பத்தில் ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஆஃபீஸில் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதை குறைச்சிக்கணும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ பழகிக்கணும். உங்களுக்கு ஏதாவது இருதயம் சார்ந்த சந்தேகங்கள் இருந்தால் யூடியூப் சேனலில் கமெண்ட் செய்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.